Hello friends, welcome back to Shabiya's lifestyle. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருமே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக ஆரோக்கியமாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பஞ்சு மாதிரி நமக்கு மட்டன் வெந்து உதிரி உதிரியாக பிரியாணி சாப்பிட்டா எப்படி இருக்கும், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஒரு கேஜ் மட்டனை வந்து வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். மட்டன் வந்து பீஸாக வாங்கிடாமல் எலும்பாக சேர்த்து வாங்குங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா நல்ல பிரியாணி டேஸ்ட்டாக இருக்கும். அதோட ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய், ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது, உப்பு சேர்த்து ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஊற வச்சுட்டு குக்கரில் வந்து ஒரே ஒரு விசில் விட்டு எடுத்து வச்சிடுங்க. விசில் வந்து ஃபுல்லாக அடங்கணும். ஸோ நம்ம இப்போ பிரியாணி தாளிக்க ஆரம்பிச்சிடலாமா? ஸோ கடாயை எடுத்துகிட்டு அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூற்றம்பது மில்லி அளவுக்கு ஆயில் ஆட் பண்ணிவிட்டு ஒரு ஐம்பது மில்லி அளவுக்கு நெய் ஆட் பண்ணியிருக்கேன். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஜாதி பத்திரி, ஸோ இதெல்லாமே நம்ம ஆட் பண்ணிவிட்டு ஒரு நானூறு கிராம் அளவிற்கு வெங்காயம் வந்து நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அது வெங்காயம் பார்த்திங்கன்னா நமக்கு கோல்டன் ப்ரௌன் ஆகணுங்க. இதோட வந்து நீங்கள் கிஸ்மிஸ் வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைனா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. ஸோ என்னோடய ஹஸ்பண்ட்க்கு வந்து இதை ஆட் பண்ணால் ரொம்பவே பிடிக்கும். ஸோ அதனால் ஆட் பண்ணிக்கிட்டேன். ஸோ நல்லாவே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் வந்து இதுலேயே நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகணும். வெங்காயம் இந்த மாதிரி ஆனால் மட்டும்தாங்க பிரியாணி வந்து வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நல்லாவே வந்து வதங்க விட்டுருங்க, ஆனால் கருகி விடாதீங்க. நம்ம ஆல்ரெடி நம்ம மட்டன்லேயே வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு விழுது ஆட் பண்ணியிருக்கேன். இதில் சும்மா ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் இஞ்சி பூண்டு விழுது ஆட் பண்ணிக்கோங்க. என்னோடய டீஸ்பூன் பார்த்திங்கன்னா நம்ம நார்மலாக வீட்டில் இருக்கிற டீஸ்பூன் வந்து ரெண்டு டீஸ்பூன் கணக்குக்கு வரும். ஸோ பார்த்து அதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து ஓரளவுக்கு குக் ஆகிடுச்சு. இந்த டைமிங்கில் பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலை, அரை கைப்பிடி அளவுக்கு புதினா இலை ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இந்த எண்ணெயிலேயே நல்லா வதங்க விடுங்க. இந்த ஃப்ளேவர் பார்த்திங்கன்னா நமக்கு பிரியாணி சாப்பிடும் போது ஃபீல் ஆகுங்க. ஸோ மறக்காமல் இந்த ஸ்டெப்பை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். மட்டன் பிரியாணி வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணால் நமக்கு வந்து கடைகளில் கிடைக்கிற மாதிரி ரொம்ப டேஸ்ட்டாக வந்து பாய் வீட்டு பிரியாணி கிடைக்கும். இதோட ஒரு அஞ்சு பச்சை மிளகா வந்து நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நம்மளுடைய மட்டன் பார்த்திங்கன்னா ஒரே ஒரு விசில் விட்டு ஆஃப் பண்ணிடுங்க. ப்ரெஷர் குக்கர் வந்து பார்த்திங்கன்னா ப்ரெஷர் ஃபுல்லாக அடங்கணும். மசாலா ஆட் பண்ணிடலாமா? ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாதூள், ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு தனியாதூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள், ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ சீரகத்தூள் ஆட் பண்ணும்போது அந்த டிஃப்ரெண்ட் தெரியுமா அப்படின்னு தெரியாது, கண்டிப்பாக டேஸ்ட்டாக இருக்கும். ஆட் பண்ணிவிட்டு அந்த எண்ணெயிலேயே நல்லா வதங்க விடுங்க. நம்ம பிரியாணிக்கு வந்து எந்த கலர் பவுடரும் ஆட் பண்ண போகிறது கிடையாது. இந்த எண்ணெயிலேயே நம்ம வதங்கும் பொழுது பார்த்திங்கன்னா அந்த மிளகாத்தூள் வந்து நமக்கு கலர் கொடுத்துரும், ஒரு மாதிரி ப்ரௌனிஷாக அந்த மாதிரி கிடைக்கும். ஒரு இரநூறு மில்லி அளவுக்கு தயிர் ஆட் பண்ணிக்கோங்க. தயிர் நல்லா கெட்டியாக இருந்தால் டூ ஹண்ட்ரட் மில்லி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு அந்த தயிரையுமே அதிலே நல்லா வதங்க விட்டுங்க. இந்த டைமிங்கில் வந்து நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். நம்ம மட்டன்லேயும் உப்பு சேர்த்திருக்கோங்க, உப்பு வந்து பார்த்து போட்டுக்கோங்க. பஞ்சு மாதிரி நல்லா வந்து மட்டன் வெந்துருச்சு. ஸோ இப்போ வந்து நம்ம அந்த பீசஸ் மட்டும் எடுத்து இந்த மசாலா ஆட் பண்ணிக்கலாம். இது பார்த்திங்கன்னா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மட்டும் நல்லா பெரட்டி பெரட்டி விடுங்க. மட்டன் பீசஸில் எல்லா இடத்துலையுமே படுற மாதிரி இந்த கிரேவி வந்து நல்லா வந்து கலந்து கலந்து கொடுத்துக்கோங்க. இந்த டைமிங்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு எலுமிச்சைப்பழம் வந்து பிழிஞ்சு விட்டுக்கோங்க. அதனுடைய சாறு மட்டும் பிழிஞ்சு விட்டுக்கோங்க. ஸோ புளிப்புக்காக.
ஸோ இதில் நான் வந்து தக்காளி ஆட் பண்ணது உங்கள்கிட்ட சொல்லலைன்னு நினைக்கிறேன். ஒரு டூ ஹண்ட்ரட் கிராம் அளவுக்கு தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. சைஸில் பார்த்தீங்கன்னா நாலு மீடியம் சைஸ் தக்காளி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம எலுமிச்சப்பழ சாறை வந்து பிழிஞ்சு விட்டுட்டு நம்ம தண்ணி அளந்து போட்டுடலாம். நான் பாஸ்மதி ரைஸை பார்த்தீங்கன்னா குக் பண்ணுறதுக்கு ஒரு ஆஃப் அன் ஹவர் பிஃபோராகவே ஊற வச்சுட்டேன். ஒரு கிளாஸ் அரிசிக்கு ஒன்றரை கிளாஸ் தண்ணி வந்து ரேஷியோ கரெக்டாக இருக்கும். தண்ணி நல்லா ஒலை கொதித்த பிறகு நம்ம அரிசி போட்டுட்டு நல்லா வந்து ஒரு டைம் கிண்டி விட்டுருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மூடி வச்சிருங்க. அதுக்கப்புறம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து எடுத்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஓரளவுக்கு தம் போகிற ஸ்டேஜுக்கு வந்துடும். இந்த டைமிங்கில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கீ ஆட் பண்ணிவிட்டு நம்ம இப்போ தம் போட்டுடலாம். இந்த டைமிங்கில் சேர்க்குற கீ பார்த்தீங்கன்னா நல்லா அரோமா தரும் பிரியாணிக்கு. ஸோ நம்ம ரொம்ப வந்து கீயோட ஸ்மெல்லே இருந்தால் திகட்டுற மாதிரி இருக்கும். ஸோ நமக்கு பிரியாணியோட ஸ்மெல் வரணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி குட்டி குட்டி டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். பார்த்தீங்களா எவ்வளோ ஒரு பர்ஃபெக்டான பிரியாணி நமக்கு கிடச்சிருக்கு. ஸோ வந்து உதிரி உதிரியாக நல்லா வந்து மட்டன் பீசஸ் பார்த்திங்கன்னா அவ்வளோ சாஃப்டாக ஸ்பாஞ்சியாக இருந்தது. ஸோ பீசஸ் எல்லாமே உடையாமல் நமக்கு வந்து உதிரி உதிரியாக பொல பொலன்னு கரெக்டான கலரில் கிடச்சிருக்கு பிரியாணி. ஸோ வந்து எல்லாருமே சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுவோம். மறக்காமல் இந்த பிரியாணியை ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். I hope இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு குட்டி லைக் போடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ எப்படி இருக்குது பிரியாணின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.